Hi, welcome to Rekha tips YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திணை சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். திணை சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் கத்திரிக்காய், முள்ளாங்கி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துவரம்பருப்பை நம்ம வேக வைக்க போகிறோம். துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அதை இதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். துவரம்பருப்பு நல்லா வேகட்டும். துவரம்பருப்பு வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. துவரம்பருப்பு வெந்த தண்ணியில் கொஞ்சம் புளி போட்டு ஊற வச்சுருக்கேன். திணையை நல்லா வாஷ் பண்ணி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. வாஷ் பண்ணி வச்சுருக்க திணையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். திணை நல்லா இதில் வேகணும். திணையும் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். முள்ளாங்கி, கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே மொத்தமாக போட்டு தான் நம்ம வேக விட போகிறோம். இது கூட இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி கரைச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். காய்கறிலாம் நல்லாவே வெந்துடுச்சு. திணை சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி போட்டுட்டோம்னா சாம்பார் ரைஸ் ரெடி ஆகிடும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
திணை சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.